அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே இடியாப்ப மாவும் புட்டு மாவும் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியில் எப்படி பக்குவமாக மாவு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இடியாப்பம் பூ போல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு செய்து காமிச்சிருந்தேன். இப்போது புட்டுக்குன்னு நான் ரெடி பண்ணியிருந்த மாவில் பிடி kozhukattai, இனிப்பு பிடி kozhukattai செஞ்சுருக்கிறேன். அது எப்படி டேஸ்ட்டாக எவ்வளோ சூப்பராக பூ போல் இருக்குதுங்கிறத பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குங்கிறத நீங்கள் இதே முறையில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, பூ போல் டேஸ்ட்டான பிடி kozhukattai எப்படி செய்யலாம் புட்டு மாவுலங்கிறத பார்க்கலாம். இப்போ பிடி kozhukattai செய்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிற அதே கப்பில் தான் 2 கப் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். அதனால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு கருக விடாமல் ஒன்று போல் வறுத்துக்கணும். லைட்டாக அப்படி சூடானதுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் வானிலையில் வறுக்கும் போது அந்த மாதிரி செவந்து வந்துடும். ரொம்ப கருகிருச்சு அப்படின்னு சொன்னால் kozhukattai உங்களுக்கு ஒரு மாதிரி காரல் தன்மை வந்துடும். பாசிப்பருப்போட அந்த ஃப்ளேவரோட அந்த kozhukattai சாப்பிட்றதுக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது செவந்த அந்த பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. புட்டு மாவு நான் இன்னும் சலிக்கலை. வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் சலிச்சுக்கலான்னு சொல்லி தான் நான் சலிக்கலை. ஏன்னா நம்ம புட்டு மாவு வறுத்துட்டு நம்ம ஏன் சலிக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய பொடி பொடி கப்பிகளாக வருங்க. அதனால தான் நம்ம புட்டு அப்படியே செஞ்சோம் அப்படின்னா புட்டு kozhukattai அதெல்லாம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் சலிக்கணும்னு சொல்கிறது. இப்போ நான் மாவு 2 கப் அளவு எடுத்துருக்கேன். இதை சலிச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ கப்பி வருது அப்படின்னு சொல்லி. மாவு நம்ம புட்டுக்கு ஈரத்தோட மாவு நம்ம அரைச்சி அந்த ஈரத்தில் உள்ள மாவை நம்ம ட்ரையாக ஆக்கியிருக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த பொடி பொடி கப்பி வரும். இப்போ இந்த கப்பியை நம்ம கோல மாவை மிக்சி ஜாரில் சுற்றிட்டு கோல பொடியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வாசலில் கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 கப் அளவு நம்ம மாவு சலிச்சு எடுத்தாச்சு. நல்லா பாதி தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காயில் பாதியை நல்லா துருவி சேர்த்தாச்சு. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பில் நம்ம இனிப்பு kozhukattai தான் செய்ய போகிறோம். உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த இனிப்பை வந்து ஈக்குவல் பண்ணி காமிக்கும். இப்போ பாசிப்பருப்போட நான் வந்து டெய்லி சாமிக்கு வைக்கிற நிவேத்தியத்தில் அந்த கல்கண்டு இருக்கும் இல்லையா, அந்த கல்கண்டில் தான் நான் இன்றைக்கி பொடி பண்ண போகிறேன். நீங்கள் கல்கண்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு வந்து 3 ஸ்பூன் தான் இருக்குது. அந்த 3 ஸ்பூன் நம்ம சுற்றுறதுக்கு மிக்சி ஜாரில் எட்டாது. கூடவே ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்துட்டு நிவேத்தியம் பண்ணி வச்சுருந்த கல்கண்டும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவோட இந்த கலவையெல்லாம் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கையால் கிளறி விட்டுக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து சாமிக்கு நிவேத்தியம் ஏதாவது வைக்கணுங்க. ரொம்ப முடியலன்னா கூட நம்ம ஒரு சாக்லேட்டாவது வாங்கி வச்சுட்டு தான் நம்ம விளக்கேற்றணும்.
நீங்கள் இதை கடைப்பிடிக்காதவங்களாக இருந்தீங்கன்னா இன்னுமே அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் உங்கள் குடும்ப ஃபேமிலியில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து மாவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரியெல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது. லைட்டாக நம்ம புட்டுக்கெல்லாம் எப்படி தெளிப்போம் அந்த மாதிரி தெளிச்சுட்டு அதை விட புட்டுக்கு விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கையில் இப்படி எடுத்து பார்க்கும்போது அந்த பிடி வந்து கரெக்டாக விழுகணும். ரொம்பவும் மாவு தண்ணியாகிடக்கூடாதுங்க. தண்ணி ஆயிடுச்சுன்னா kozhukattai வந்து பிசு பிசுன்னு இருக்கும். இப்படி கையில் இப்படி உருட்டிட்டு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது மாவு இப்படி இருக்கணுங்க, உதிர்ந்து விழுகாமல் இருக்கணும். அதே சமயத்தில் சத சதன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. வாங்க இப்போது எல்லா மாவையும் பிடிச்சு வச்சிடலாம். எத்தனை kozhukattai இருந்ததுன்னு நான் காமிக்கிறேன். 2 கப் அளவு மாவு தான் எடுத்திருந்தேன். 9 kozhukattai வந்துருந்துச்சுங்க. காலையில் பெரும்பாலும் வந்து என் கணவர் வந்து டிஃபனை விட இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி kozhukattai செஞ்சு கொடுத்துடுவேன். ரொம்பவும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் அதே மாதிரி டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸுக்கு kozhukattai எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா தாராளமாக வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம பிடிச்சு வச்ச kozhukattai தட்டை எடுத்து மேலே வைக்கணும். வச்சுட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் 12 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் சூப்பராக kozhukattai வெந்துருங்க. வெந்து வரும்போது அந்த பாசிப்பருப்போட மணமும் வறுத்த அரிசியோட ஃப்ளேவரும் ரேஷன் அரிசியாங்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்க. ரேஷன் அரிசியில் இவ்வளோ நல்லா ரெசிபி செய்ய முடியும் அப்படின்னா நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.